பகுதியும் நாம் பார்த்து விட்டு சென்றால்தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய உலக கல்வியா மார்க்க கல்வியா எந்த கல்வி நாம் கற்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது என்பதை நாம் ஆழமாக அடிமனதில் பதிய வைக்க வேண்டும். தலைப்புக்குள் செல்வோம். உலக கல்வியா மார்க்க கல்வியா என்று கேட்கக்கூடியதே மிகப்பெரிய ஒரு மௌட்டிகத்தனம், மனிதனுடைய அறியாமைத்தனம். இஸ்லாம் எந்த இடத்திலும் உலக கல்வி மார்க்க கல்வி என்று பிரிக்கவே இல்லை. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்கின்றான், ரப்பி ஜித்னி இல்மா, இறைவா எனக்கு அறிவு ஞானத்தை தான் தா என்று சொல்கிறானே ஒழிய, யா அல்லாஹ் எனக்கு உலக அறிவு ஞானத்தை தா, இல்ல மறுமையினுடைய ஆகிரத்துக்கு வழி வெற்றி வைக்கக்கூடிய மார்க்க அறிவு ஞானத்தை தா என்று இறைவன் ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை. ரப்பி ஜித்னி இல்மா, எனக்கு அறிவு ஞானத்தை வழங்குவாய் என்றுதான் சொல்லப்படுகின்றது திருக்குரானிலே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு முத்தாய்ப்பாக எந்த அளவுக்கு சொல்கின்றார்கள் என்று சொன்னால், தலபுல் இல்மு ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமீன், ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கல்வி கற்பது கட்டாய கடமை, பொருள் என்று சொல்கின்றது. தொழுகை எப்படி கடமையோ, நோன்பு எப்படி கடமையோ, ஹஜ் எப்படி கடமையோ, ஜக்காத் எப்படி கடமையோ, புனித கித்தால் எப்படி கடமையோ, அதே போன்று அல்லாஹ் தாலா தன்னுடைய திரும திருத்தூதர் வாயிலாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தலபுல் இல்மு ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின், ஒவ்வொரு முஸ்லிம் மீதும் கல்வி கற்பது கட்டாய கடமை என்று சொல்லக்கூடிய மார்க்கத்திலே நாம் இருந்துவிட்டு உலக கல்வியா மார்க்க கல்வியா என்று நாம் பிரித்து கூறு போடுகிறோம். இந்த பிரித்து கூறு போட சொல்லி தந்தது யார்? இறைவனா, இறை தூதரா? நம் மன இச்சை சகோதரர்களே, நம் மனோ இச்சை. உலகத்திலே வாழ்ந்து விட்டு சென்று விட வேண்டும், அனுபவித்து விட வேண்டும் என்ற ஆகிரத்துடைய மறுமை வாழ்க்கை மறந்த நோக்கத்தில் வாழக்கூடிய மக்களின் மனோ இச்சை காரணமாக தான் உலக கல்வியா மார்க்க கல்வியா. இது எப்படி ஒரு கேடான ஒரு சிந்தனையாக இருக்குன்னு சொன்னா, ஒரு யதார்த்தத்தின் மூலமா சொல்லுவோம். ஒரு கடையில போய் நின்னு, எப்பா நல்லா வெட்டுன உடனே அறுத்த சாவக்கூடிய கத்தி கொடுன்னு கேட்டா, கத்தி விற்கிற கடைக்காரன் எப்படி பார்ப்பான்? பாய் வீட்டுல ஏதோ பிரச்சனை போல் இருக்கு, அதனாலதான் கத்தி கேட்கிறாரு அப்படின்னு. அப்ப கத்தி விற்பவன் மேல் தவறா, இல்ல கத்தி தயாரித்தவன் மேல் தவறா? இல்லை சகோதரர்களே, கத்தி பயன்படுத்துவன் மீதுதான் தவறு. கத்தி காய்கறி வெட்டவும் பயன்படுத்தலாம், கழுத்து எரிக்கவும் பயன்படுத்தலாம். அதே போன்றுதான் கல்வி என்பது கேடான வழிக்கும் பயன்படுத்தலாம், நேர் வழிக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் நம்முடைய கல்வியினுடைய பார்வைகள் எல்லாம் எப்படி உலகத்தை முன்வைத்து பார்ப்பதனால், உலக ஆதாயங்களை முன்வைத்து பார்ப்பதனால் தான் உலக கல்வியா மார்க்க கல்வியா என்று பார்க்கின்றோம். அதற்குத்தான் இந்த கத்தி கதை உதாரணம். உலக கல்வியா மார்க்க கல்வியா என்று இஸ்லாம் ஒருபோதும் பார்க்க சொல்லவில்லை சகோதரர்களே.
அப்படி பார்த்ததுனாலதான் இன்றைக்கு எந்த அளவுக்கு ஒரு கேடான சம்பவங்கள் எல்லாம் சமூகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. உலக ஆதாயங்களை முன்வைத்து நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லப்பட்ட கல்வி ஃபுல்லாவே எப்படி சொல்லப்படுகின்றது. திருப்பூர் சகோதரி நடந்த சம்பவம் எந்த அளவுக்கு பெற்ற மகள் கல்வி கற்பதற்காக அனுப்பப்பட்ட தன்னுடைய குழந்தை எவனோ ஒருவனை கைப்பிடித்து இவன் தான் கணவன் என்று சொல்லி திருமணமும் முடித்து திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில், உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும் போது பெற்ற தாய் தந்தை அந்த வேதனை பார்க்க சகிக்க முடியாமல் கூலிப்படையை விட்டு ஏவி படுகொலை செய்யக்கூடிய ஒரு விஷயம் சிசிடிவி கேமரா மேல பதிவு செய்யப்பட்டு வாட்ஸ்அப், இன்டர்நெட், யூடியூப் வலைதளங்களில் வலம் வைரலாக வலம் வந்தது. அந்த கொலை சரியா தவறா என்று பார்ப்பதல்ல இங்கே நோக்கம். கல்வி கற்க சென்ற தன்னுடைய மகள் கலவியை கட்டுவிட்டு கண்டவனை கைப்பிடித்து செல்லும் போது பெற்ற தாயினுடைய வலி வேதனை, அதைத்தான் இங்கே சொல்ல வருகின்றேன். கல்வியை கற்க சொன்னால் கலவியை கற்றுவிட்டு வந்த அந்த மகளை பட்டுக்கொலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு தாயினுடைய உள்ளம் வைராக்கியமாக இருந்தது என்று சொன்னால் கல்வியை நாம் பார்த்த விதம் தவறு. சகோதர சகோதரிகள், இஸ்லாம் கல்வியை எப்படி பார்க்க சொல்கின்றது, நாம் எப்படி பார்க்கின்றோம்? உலக ஆதாயத்தை முன்வைத்தே பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு சுபஹானல்லாஹ், இறைவன் பாதுகாக்க வேண்டும். ஸ்கூலுக்கு குழந்தை அனுப்புறேன்னு சொன்னா டை கட்டி அப்படி சட்டையெல்லாம் நல்லா இன் பண்ணி விட்டு ஷூ சாக்ஸ் போட்டு அவன் முகத்துக்கு பவுடர் பூசி தலைக்கு சீரி வாரி விட்டு போயிட்டு வா டாட்டா பாய் பாய் என்று காட்டுறோம். பையன் கேட்பான், அம்மா டிபன் பாக்ஸை மறந்து வச்சுட்டேன் எடுத்தாமா, அம்மா வீட்டு பாடம் எழுதுனேன் எதை எடுத்தாமா, அம்மா சாக்ஸ் போட மறந்துட்டு எடுத்தாமா, அம்மா பஸ் டயத்துக்கு வந்துடும் லேட் ஆயிடுச்சுன்னா விட்டுட்டு போயிருவாங்கம்மா, எச்சம் திட்டுவாங்கம்மா, இப்படி எல்லாம் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை ஏம்மா எனக்கு தொழுகையை கற்றுத்தாமா, நாளை மறுமையில அல்லாஹ் கேட்பான், ஏம்மா எனக்கு நபியினுடைய வரலாறை சொல்லித்தாமா, நாளை மறுமையில அல்லாஹ் என்னுடைய தூதரை பின்பற்றினா கேட்பான், ஏம்மா எனக்கு குரானை சொல்லித்தாமா, வீட்டு பாடத்தை சொல்லித்தா என்று கேட்ட குழந்தை குரானை சொல்லித்தா என்று சொன்னதா? வீட்டை விட்டு டாடா பை பை என்று சொல்லு சொல்லிவிட்டு கொள்ள செல்லக்கூடிய குழந்தை வீட்டை விட்டு வெளியேறும் போகக்கூடிய துவாவை பிரார்த்தனையை கேட்டதா? காரணம், உலக கல்வியா மார்க்க கல்வியா நாம் என்று பிரித்து போட்ட கூறு போட்டு பிரித்து போட்டதனால் வந்த பாதிப்பு. ஏன் நாம குழந்தையில அந்த கல்வியினுடைய முகவுரை கொடுக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னா இப்படிதான். அதே கல்வியை, இஸ்லாம் சார்ந்த கல்வியை, ஆகரத்து சார்ந்த கல்வியை மதரசாக்களுக்கு குழந்தைகளை அனுப்பும் போது சொன்னா ஊத்து வடித்த குழந்தைகளாக, தலை பங்கரையாக மீறி விட்ட குழந்தையாக, எந்த அளவுக்கு ஒருபடி மேலே போய் இரவு சிறுநீர் படுக்கையில கலந்து சொன்னா ட்ரெஸ்ஸை மட்டும் மாத்தி விட்டுட்டு அந்த நெடியோடு அனுப்பக்கூடியது. ஏன் பார்வை? உலக கல்வி கற்றால் அவன் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக அல்லது பெரிய சாப்ட்வேர் இன்ஜினியராக, டாக்டராக, வக்கீலாக, சிவில் இன்ஜினியராக வந்தால் கை நிறைய சம்பாதிப்பான். மார்க்க கல்வியை கத்துட்டா சொன்னா ஆலிம்சாவை அஞ்சு நேரம் தொலை வைப்பாரு. ஒரு சம்பவத்தின் மூலமாக, ஒரு நகைச்சுவையின் மூலமாக சொன்னால் என்னுடைய வலி வேதனை உங்களுக்கு புரியும். ஒரு ஐடில வேலை பார்த்து சம்பளம் வாங்குற மாணவரும் ஒரு ஆலிம்சாவும் பஸ்ல போய்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த நேரத்துல ரெண்டு பேருமே முஸ்லீம் சகோதரர்கள். அப்போ ஆலிம்சா கேட்டாரா, எங்கப்பா வேலை செய்றீங்கன்னா ஐடி கம்பெனில வேலை செய்யறாங்க. அப்படிங்கப்பா எவ்வளோப்பா சம்பளம்ட்டு, எனக்கு மந்த்லி சிக்ஸ்டி தௌசண்ட் அப்படின்னாரு. நீங்க என்ன பண்றீங்க? நான் ஆலிம்சா வேலை பார்க்கறேன்ப்பா. உங்களுக்கு எவ்வளவு சம்பளம்னு இவரு கேட்டிருக்காரு. என்ன இருந்தாலும் ஆலிம்சா தன்னுடைய மரியாதையை அந்த இளைஞனிடந்து விட்டு கொடுத்து விடக்கூடாதா? அவரும் சொல்லியிருக்கிறாரு, எனக்கும் அறுபதாயிரம் தான் சம்பளம்னு. அந்த இளைஞனுக்கு ஒரு ஆச்சரியம், என்னது இவருக்கும் அறுபதாயிரமா? அப்ப நம்ம IT company படித்து விட ஆகிரத்து கல்வியான இஸ்லாமிய கல்வியை படித்து விட்டு சென்று ஆலிம்சவா இருக்கலாமே அப்படின்னு அவன் சிந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவனை சிந்தனையை தட்டும் முகமாக அந்த ஆலிம்சா சொல்றாரு, ஒரு சின்ன ஒரு வித்தியாசம், உனக்கு மாசத்துக்கு அறுபதாயிரம், எனக்கு வருஷத்துக்கு அறுபதாயிரம் என்று சொன்னார். இருந்தாலும் அந்த ஆகரத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த ஆலிம்சனுடைய அந்த வலி வேதனை, இப்படி வாழ வேண்டிய நாம் இப்படி வாழ்கிறோம் என்று ஒரு புறம் இருந்தாலும் மறுமையிலே சுவனம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை விட இது மிகவும் அற்பமானது என்று தன்னை தேற்றிக் கொள்கிறார். எதற்காக இந்த நகைச்சுவையான சம்பவத்தை சொல்கிறேன் என்று சொன்னால், மனித வாழ்வில் எந்த ஒரு இஸ்லாமியனும் தன்னுடைய கல்வியை எப்படி அமைத்துக் கொள்கிறாரோ உலகம் முன் வச்சுதான். கேட்கும்போது என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு காலகட்டத்துல தென் மாவட்டங்கள்ல ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டான்னு சொன்னா, ஏழு எட்டு படிச்சுட்டானப்பா, இனிமே அவனை வந்து வேற ஏதாவது வெளிநாடு அனுப்பப்பா, படிச்சு என்னத்தை பண்ண போறான், எனக்கு கவர்மெண்ட் உத்தியோகமா கிடைக்க போகுது என்று சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த மனிதனுடைய வாழ்வு, அந்த கல்வியை நோக்கி பயணிக்கக்கூடிய வாழ்வு எப்படி அப்படின்னா, ஏழு எட்டு முடிச்சா இப்போ டென்த்து முடிச்சாலே அந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் படிக்க வைக்கலாமா, இல்ல எம்பிபிஎஸ் படிக்க வைக்கலாம், இல்ல லா கோர்ஸ் படிக்க வைக்கலாம், இல்ல மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிக்கலாம், ட்ரிபிள் இ படிக்க வைக்கலாமா என்று உலக கல்வி சார்ந்த கல்வி, ஏன்னா கை நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கிலே இந்த கல்வி பார்க்கப்படுவதனால் திருப்பூர் உடுமலைப்பேட்டை போன்ற சம்பவங்களும் இது போன்ற கல்வியை கற்றுக்கொண்டு இஸ்லாமிய பெண்கள் கண்டவனோடு ஓடக்கூடிய, ஈமான இழந்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கும் என்று சொன்னால் கல்வியை நாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் இஸ்லாம் கல்வியை எப்படி பார்க்க வேண்டும் என்பதை சொல்ல.